சகியே சகியே, என் ஆசைக்கும் தோசைக்கும் மீசைக்கும் நீ வேண்டும் மின்சார கண்ணா, என் அண்ணா என் அண்ணா, நீ ஆசை தோசை எல்லாம் மின்சார கண்ணா.
தேர்தல் வரும் நேரமடா, திருடர்களும் கூடுமடா.
அப்பா ஷிட் ஷிட், என்ன என்ன செய்யலாம்?
இங்க உங்களோட வீட்டை எல்லாம் பூட்டியாச்சு சரியா?
ஓமடாப்பா, நீ கூட்டின சரிடாப்பா.
ஆ,
ஆனா நான் உன்னை நீ வேலைக்கும் வச்சிருக்கிற கஷ்டம் போல.
ஏன் எனக்கு என்ன பிரச்சனை?
அடே, நாட்டுல இருக்கிற பொருளாதாரத்துல உன்னை வச்சு சம்பளம் தெரியல. அது நானும் என்ன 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 செய்யறேன்னு தெரியாம யோசிச்சு கொண்டிருக்கிறேன்.
அப்போ நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டா?
ஐடியாவோ?
ஓ,
நீங்க எல்லாமே எனக்கு ஐடியா தாரா வந்துட்டா சரி சொல்லுவாங்க.
பேச நீங்க ஜனாதிபதி ஆயிருங்க.
ஜனாதிபதியோ? என்னடா ஜனாதிபதி ஆறது என்னடா, ஏதோ பக்கத்து கடையில சாமான் வண்டி வர மாதிரி கதைக்கிற. அதுக்கென்று ஒரு தகுதி வேணும், அதுக்கென்று ஒரு நிக்கிறதுக்கு ஒரு எல்லாம் எவ்வளவு வேணும் என்னடா.
தகுதியை பார்த்தா இந்த நாட்டுல இல்ல, இந்த உலகத்திலே வாழலாம் தெரியும்.
ம் ம்
இப்ப அங்க உள்ளதுக்கே 38 39 பேர் நிக்கிறாங்க ஜனாதிபதி தேர்தலுக்கு.
ஓமடா, நிறைய பேர் நிக்கிறாங்க.
அதோட சேர்ந்து நீங்க நின்றா 40 பேர்.
நான் ஜனாதிபதி வேட்பாளர். அப்ப
நீங்க ஜனாதிபதி, நீங்கள் இப்ப நீங்களாம் தலைவர், நான் அதுக்கு செயலாளர்.
நான் தலைவரோ?
ஓ,
நானும் கூட தலைவரான
இப்ப நீங்க இப்ப ஜனாதிபதி தேர்தல் நிக்க போறீங்க. நீங்க நின்றா நீங்க தலைவர், அதுக்கு நான் செயலாளர். சரியோ? இந்த கண்ணாடி போடுங்க, நீங்க இப்ப கண்ணாடி போடுங்க.
நீ செயலாளரோ?
ஓ, இந்தாங்க தலைவர், இந்தாங்க இது என்ன முதலாவது பாராட்டு உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இப்ப நீ கேட்கணும் தெரியும் எப்படி உங்களுக்கு போட்டு விழுமண்டு.
ஓ, இப்படி கையை கும்பிட்டு தான் எல்லாரும் கேட்கிறோம்.
நானே உங்களுக்கு போட்டு போட மாட்டேன்,
டேய், நீயே ஓட் போட மாட்டியோ?
நான் போட்டு போட மாட்டேன் தெரியும்.
ஓ
ஆனாலும் என்ன பிரச்சனை என்றால், எங்கண்ட இதுக்குள்ளேயே 4-5 பக்கத்தால பிரிஞ்சு நிக்கணும் ஆட்கள்.
ஓ
இந்த கட்சியில இருக்கிறவனுக்குள்ளேயே பிரிவு, வெளி கட்சிக்காரன் ஒன்று சேர மாட்டான் தெரியும்.
ஓ ஓ
அப்படி அப்படி 4-5 பிரிவு இருக்க சனம் ஒரே கன்ஃபியூஸ்ல இருக்கும் தெரியும்.
ஓ
அந்த தருணத்துல சனம் என்ன செய்யும்?
ஓ
புதுசா வர 6 முறை தான் கொண்டே போட்ட போடும். அந்த போட்டே உங்களுக்கு விழக்கூடாது.
அப்ப
நீங்க உங்களுக்கு விழுது, நீங்க ஜனாதிபதி, நான் செயலாளர். இப்ப நான் போய் வேப்பு மேல தாக்கல் பண்ணிட்டு வரேன். உங்களோட சின்னம் ஸ்கூட்டர்.
இந்த இதோ ஸ்கூட்டர் வரும்.
ஓ,
இதை வச்சு நான் எப்படி பிரச்சாரம் பண்றது?
முதல் ஸ்கூட்டரை கொண்டு போய் நான் இது அவங்க சின்னம் மட்டும் பதிஞ்சிட்டு வரேன்.
ஓ,
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
இப்ப நானும் ஜனாதிபதி தான் போல. இனி அன்புள்ள மக்களே, அறிவுள்ள மக்களே, மக்களே, என்னடா ரெஸ்பான்ஸ் எங்கான இல்ல, சனத்தை எங்கான இல்ல.
இந்த சனத்தை பற்றி யோசிக்காங்க தெரியும்.
ஓ,
நான் அங்க 3 கோடி பேர் வந்துதான் நாங்க A1 டெக்னாலஜில செட் பண்ணி விட்டுட்டது.
A1 technology AI technology 3 கோடியோ?
ஓ, 3 கோடி பேர் வந்த மேலே
என்ன இளவிடா, 2 கோடி எல்லாம் ஜனமே.
அப்ப கொஞ்சம் குறைச்சி விடுறேன் நான் கொஞ்சம்.
செத்த விடு.
ஆ,
ஆம் மக்களே, நான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆனால் வருகின்ற வாரம் பதவியேற்க போகிறேன். அப்படி பதவியேற்றால் உங்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
பெட்ரோல் இங்கிருந்து ஏற்றுமதி செய்ய ஒன்று அடிச்சு விடுங்க. சரி ஒன்று
எங்களுக்கே பெட்ரோல் இல்லடா, வேற சில நினைக்கிறோம்.
அது பிரச்சனை சும்மா சொல்லுங்க. இங்க ஏழாவது சொன்னாதான் சன நம்பும்.
ஆம், எரிபொருளை இலங்கையிலிருந்து இந்த நாட்டிலிருந்து நான் ஏற்றுமதி செய்ய போகிறேன்.
அடுத்தது
அடுத்ததாக ஓ என்னடா
அந்த யங்ஸ்டர்ஸுக்கு டிக்டாக்கு மொனிடைசர் பண்ற மாதிரி காசு வர மாதிரி
டிக்டாக். நீங்கள் எல்லாரும் இப்பொழுது டிக்டாக்கில் மூழ்கி கிடக்கிறீர்கள். சின்ன வயதிலிருந்து சிறுவர்களிலிருந்து பல ஆன்டி வரைகள் ஆன்டி கூட இன்று டிக்டாக்கில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்காக அதையும் ஒரு மொனிடேஷன் பண்ணி அவர்களுக்கும் காசு வர பண்ண போகிறேன். அதோடு நீங்கள் டிக்டாக் செய்வதற்கு நாடு பூராகவும் அன்லிமிட்டெட் வைஃபை தரப்போகிறேன். இப்படி பல அம்சங்கள் இருக்கிறது. இதில் நான் என்னத்தை உங்களுக்கு முதல் கையெழுத்தாக இடுவது என்றுதான் நான் இப்பொழுது யோசிச்சுக் கொண்டிருக்கிறேன். ஆதலால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த ஸ்கூ டிரைவருக்கு நீங்கள் இந்த பொன்னான வாக்குகளை போடுங்கள். ஏனென்றால் நாடு சரியாக நட்டுகள் எல்லாம் கலண்டு கிடக்கிறது. அதை பூட்ட வேண்டிய தேவை என்னிடம்தான் இருக்கிறது. இந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். புரட்சி பண்ணுவோம்.
வாரக்கிழமை ஜனாதிபதியா சந்திக்கிறேன்னு சொல்லுங்க.
ஆம், ஜனாதிபதி செயலகத்திலேயே சந்திக்கிறோம் உங்களை.
நான் தான் செயலாளர்,
இவர்தான்,
எங்களுக்கு போட்டு போடுங்க.
போடுங்கள்.
என்ன டாக்டர் ஒரு சிந்தனையில நிக்கிறீங்க, என்ன பிரச்சனை?
அடே தம்பி, நான் சொல்றது கேள்றான். இன்றைக்கு நான் என்னத்தை பற்றி கதைக்கலாம்னு யோசிச்சு கொண்டிருக்கேன். அதான் அந்த அப்புறம் நம்பி இருக்காங்களோட அவ்வளோ போட.
நீங்க கதைச்சது காணும் என்று சொல்லி இப்ப உங்களுக்கு வாழ்த்து மாடல் பாராட்டுனா கவிதையால எழுதி அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ, கவிதை எல்லாம் வச்சுக்காங்க
ஓ, உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அதை நான் வாசிக்க போறேன் உங்களுக்கு. இப்ப
அங்க வாசி பாப்போம்.
வேடையர் காட்டுக்குள்ளே வேட்டையாட வந்த வீரனே வா, சாட்டை எடுத்து சாளரம் திறந்து சாத்து, உன்னை இந்த பூ உலகம் பாட்டெழுதி பாடுமடா. ஏறி அடி எரிமலையாய் வெடி, ஏறி அடி எரிமலையாய் வெடி. ஐயோ ஐயோ, என்ன கடிக்கிறீங்க நீங்க?
என்ன நீ தான் ஏறி அடி ஏற்றி அடி ஏற்றி அடி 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 மாதிரி வடிகண்டடி.
அது கவிதையில அப்படி வந்துருக்கு, ஏறி அடி எரிமலையா வெடி என்று.
ஓ, கவிதை அப்படிதான் வச்சுக்காங்க.
ஓ,
சரி சரி போ. என்ன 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 நீ நம்புறே இல்லை.
நான் நம்புற மாதிரி இல்ல, இப்ப உங்களை அவங்க நம்புறாங்க இல்ல, அது நேக்கதான் எனக்கு பிரச்சனையா கிடக்கு.
சரி சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆக நாங்கள் இந்த மேடையிலும் ஆக நாங்கள் ஆக ஆறா அங்க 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 அங்கேயும் இங்கேயும் குறுக்க குறுக்க நடந்து கொண்டிருக்கிறது யார்?
இது தெரியும் அரசியலுக்கு வந்து நீங்க இப்ப இலங்கையை சுத்தி நடக்கிறான் trending சரியோ?
ஓ,
அதான் இவங்க நடந்தவனு திரியுறாங்க, இலங்கையை சுத்தி நடந்தவனு திரியுறாங்க.
அப்ப என்ன நாங்க அப்ப செய்யணும் இப்ப?
அவங்களுக்கு நாங்க விருது ஒன்றை கொடுத்து விடுவோம்.
ஓ, கொடுத்தா இது ஒரு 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 மோட்டிவேட்டாக பெறும். அதே நேரத்தில் எங்களுக்கு போட்டு முடியும் என்ன?
நான் போய் அவங்களை அனுப்பி விடுறேன், இது நீங்க இதுல வச்சு கொடுத்து விடுங்க சரியா?
ஓ சரி சரி, இது நல்ல ஐடியா.
ஓகே ஓகே.
நாங்கள் இந்த இளையவர்களை கௌரவிக்க வேண்டிய ஒரு தேவையும் இந்த நாட்டிலே இருக்கின்றது எங்களுக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நாங்கள் கண்டங்கள் தாண்டி நடந்து செவ்வாய் கிரகத்துக்கும் போகணும்.
சபா ஒரு மாதிரி இந்த election முடிஞ்சுது.
இப்பதான் தேர்தல் நடந்து கொண்டிருக்கு. நான் வென்று வந்தேன்டா.
வெண்டுறீங்களா? சும்மா போங்க முதலாளி.
முதலாளியோ? டேய், நான் தலைவர்டா.
அது போன நேரம் நான் சொன்னதை கேட்டு நீங்க நம்ம நீங்க வேற ஜனாதிபதி தேர்தலுக்கு அங்க உங்களுக்கு ஒரு போட்டு கொடுக்க தெரியாது.
டேய், என்ன சொல்றேன்? நான் நீ தானடா சொன்னி இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் எனக்கு ஓட் போட வேண்டும்.
வெளிநாட்டுல இருந்து கொஞ்சம் காசு வர வேண்டி கிடந்தது சரியோ, எல்லாம் என் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டுது.
ஓ ஓ,
இப்ப பழையபடி நீங்க சும்மா எனக்கு அப்படிங்க. நான் அந்த ஸ்கூட்டர் இருந்தாங்க, இந்த கண்ணாடி இருந்தாங்க, இங்க நம்ம நான் எந்த வேலையை நான் பார்க்கணும், எனக்கு வர வேண்டியெல்லாம் வந்துட்டுது. சந்திப்போமே.
சந்திப்பமோ? டேய், இங்க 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 வா.
என்ன
என்ன நான் பாட்டுக்கு சும்மா இருந்தேன், நீ என்னடா நீ ஜனாதிபதினு சொல்ற? நீ இப்ப காசை வேண்டி காசை பொக்கெட்ல போட்டு என்ன கலட்டி விட்டு நான் நாடு ரோட்ல நிக்கிறதோ?
அப்ப நீங்க ஜெயிச்சுடுவீங்கன்னு நம்பினீங்களா?
அப்ப நான் ஜெயிக்க மாட்டேனோடா.
நீங்க ஜெயிக்கவே மாட்டீங்க இந்த தேர்தல்ல, எந்த தேர்தலும் ஜெயிக்க மாட்டீங்க நீங்க. அதுக்கெல்லாம் ஒரு முகவட்டு இருக்கணும்.
தேர்தல் வரும் நேரமடா, திருடர்களும் கூடுமடா. தேர்தல் வரும் நேரமடா, திருடர்களும் கூடுமடா.
இது அதுதான் அது அதுதான் இதுதான் அது இதுதான் அது இதுதான் அதுதான் இது அதுதான் அது அதுதான் இதுதான் இதுதான் அதுதான் அது இதுதான் இது அதுதான் அது அதுதான் இதுதான் அது இதுதான் அது இதுதான் அதுதான் இது அதுதான் அது அதுதான் இதுதான் இதுதான் அதுதான் அது இதுதான்.